கண்களுக்கான
ம்.
வீரியமானது ஏற்றப்பட்ட பிறகே காண முடியும். அதில் மீது கால் பதித்த பின்புதான் அவ்வீரியமானது காலின் வழியே ஏறும்.
ம்.
வராதவர்களுக்கு அவ்வீரிய கண்களுக்கு ஏறாததால் அவர்களால் காண இயலாது.
ம்.
ஆசிகள் உமது மனது வைத்து யாராருக்கெல்லாம் செல்ல வேண்டும் என்று கொடிமரத்தின் உள்ளே நினைக்கிறீர்களோ அவரவர்கள் இல்லத்தை சென்றடையும்.
ஓம். ம்.
வருபவர்களுக்கே காட்சி, வராதவர்களுக்கு ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
வேறு ஏதும் வினாக்கள் உள்ளதா?
இல்லை, இதான் நீங்க முன்னோட்டம் சொல்லணும்னே அழகா சொல்லிருச்சு. அற்புதமா இறையாற்றல் மிளிரும் அற்புதமான அன்றைய தினத்தை உங்கள் வழியிலே இருந்து அற்புதமாக வணங்கி நிற்கவும். ஓம் விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. நீங்க எதுவும் சொல்.
வரும் அனைவரும் என்ன வேண்டுமோ அதை பரம்பொருளிடம் வணங்கி நின்று அத்தருணங்களிலே அவரை காணும் காட்சியின் பொழுது வணங்கி நின்று 3 முறை மனதிலே நினைத்தால் அது நிகழும்.
ம். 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 விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நம.
அவரவர்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும், அனைத்தும் தீர்ந்துவிடும்.
ம்.
அதுதான் சிவராத்திரி மகா சிவராத்திரி பூஜை தலத்திலே நம் சிவசபையிலே நிகழப்போகும் பெரும் அதிசயம்.
ம். ம்.
இவை அனைத்தையும் கண்டுகளிக்க அனைவரையும் மற்றொரு முறை
ம்.
அடிமட்ட தொண்டனாக சீடனாக அகத்தியரின் கடைக்கோடி சீடனாக இருந்த அனைவரையும் மற்றொரு முறை அனைவரையும் அழைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். ஆமா, நீங்க சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் முழு சரணாகதி, உயர் சரணாகதி, உன்னத சரணாகதி, உத்தம சரணாகதி, சபையை உயர் நிலையில் வைத்து உன்னதமாக அற்புதம் நான் என்ற அந்த அத்தகைய நிலைக்குள் இருந்து மாறுபட்டு வேறுபட்டு உயர்வுபட்டு உன்னதப்பட்டு உத்தமப்பட்டு சத்தியப்பட்டு நித்தியப்பட்டு நிகரில்லா மகா பணிநிலை கொண்ட அற்புதமான அத்தகைய சீடர்களுக்கே என்கின்ற நிலையையும் அருளுமாறு அற்புதமாக திருப்படி பணிகிறோம், திருத்தால் பணிகிறோம். ஏன்னா எல்லாம் அவங்க வந்துட்டு சும்மா எங்கோ பார்த்துட்டு இருந்து எதையோ நினைச்சுக்கிட்டு இருந்துட்டு
நான் இவ்வாக்கிலேயே கூறியுள்ளேன், நான் என்பதை தவிர்த்தால் அனைத்தும் தெரியும்.
என்ன. ம். ம். ம்.
அங்கு அமர்ந்து உமது வாசகங்களையும் உமது அறிவுரைகளையும் கேட்டால் அனைத்தும் தெரியும்.
ம். ம்.
பக்கத்திலே அமர்வர்களை உற்று நோக்கிக் கொண்டு அவர்களின் சிந்தனைக்குள்ளே சென்று இவர் எவரோ அவர் எவரோ, உமக்கென்ன பிரச்சனை, அதற்கு இதை செய்தால் என்ன அதை செய்தால் என்ன அறிவுரைகள் கூறுபவர்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
அங்கு நான் இல்லை என்ற நிலையை உருவகப்படுத்தி கண்மூடி தியானங்கள் கூட செய்ய வேண்டாம். நான் என்பதை அகற்றி ஒரு களிமண்ணை போல் அமருங்கள். அப்பொழுது அனைத்தும் உமக்கு தெரியும். இவ்வளவுதான். நான் என்பதை அகற்ற வேண்டும். சிவசபை ஆசான்தான் அனைத்திற்கும் காரணம் என்று நம்ப வேண்டும். எளிய எளிய விஷயங்கள் தான் இது. எதுவும் பெரும் கம்பசூத்திரம் அல்ல. ஏதோ மலைகள் தாண்டி 7 கடல் தாண்டி சுனையிலே நின்று ஒரு காலிலே நின்று ஒரு காலை தூக்கி தலைகீழே நின்று செய்யும் ஆளற்பரிய தவங்கள் அல்ல. எளிய முறையிலே சிவபெருமான் காட்சி தர உள்ளார். நான் என்பதை அகற்ற முடியாதா? நான் அதை அகற்றிவிடுங்கள். எதையும் சிந்திக்காதீர்கள். இது எல்லாம் உங்கள் கைகளிலே தான் உள்ளது, வரும் சீடர்கள் கைகளில் தான் உள்ளது. உமது மூளையின் யோசனை உம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் சென்று எவ்வாறு சிவசபையை நோக்கி வருபவர்களுக்கு அறிவுரை கூறுவீர்கள்? எளிய முறை, நான் என்பதை அகற்றுங்கள், உங்கள் சொந்த சிந்தனையை அகற்றுங்கள், அமைதியாக களிமண்ணை போல் அமருங்கள். ஏனென்றால் நாங்கள் உமது சரி, இன்னும் கொஞ்சம் சிறிது உள்நோக்கி சென்று சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் வந்து அமர்ந்தவுடன் உமது உடலிலே செலுத்தப்படும் அக்கதிர் வீச்சுகள் சென்று கண்களை அடைந்து மூளைகளிலே உள்ள சகசார சக்கரத்தை இயக்கி அவை அனைத்தையும் அது பெற்றால்தான் உமது கண்களால் பரம்பொருளை காண முடியும். இல்லையென்றால் ஜோதி வடிவத்திலே தெரியும் பரம்பொருளை உங்களால் அவரோட ஆனந்த நர்த்தன கோலத்தை காண இயலாது. அவரின் சக்தி என்ன? அடிமுடி காணான் என்ற பழமொழிக்கு ஏற்ப அவரின் ஜுவாலை என்ன காண முடியுமா? சூரியனை வெறுங்கண்களால் உங்களால் காண முடியுமா? அதுவே முடியாத தருணத்திலே அப்பொழுது நாங்கள் உமது உடல்களை எவ்வளவு பதப்படுத்தி அதற்கான வழிமுறைகளை செய்தால் பரம்பொருள், அதுவும் இரு பரம்பொருள்களை காணப்போகிறீர்கள், சக்தி தேவி அனைவரையும் காண்கிறீர்கள் என்றால் உமது உடலிலே உள்ள நிலை எவ்வாறு மாற்றினால் இது நிகழும்? எரியும் விளக்கின் ஜுவாலையிலே திரியின் முனையை காண முடியுமா? முடியாதல்லவா? நுனித்திரியை காண முடியுமா எரியும் ஜுவாலை நெருப்பின் நடுவிலே?
ஆனால் அதை நாங்கள் காண வைக்கப் போகிறோம். அப்பொழுது நாங்கள் அனுப்பும் கதிர்வலைகள் வேலை செய்ய வேண்டும் என்றால் அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் சிந்தனையிலே ஏதோ ஒன்று செய்து கொண்டே இருந்தால் உமது மூளைகளை நாங்கள் இயக்கும் பொழுது நாங்கள் செலுத்தும் அக்கதிர்வீச்சுகள் அனைத்தும் நீங்கள் தேவையற்ற யோசனைக்குள்ளே சென்றால் அவை அங்கு சென்று செலவாகிவிடும். எவ்வாறு காண்பீர்கள்? அதனால் நான் என்பதை அகற்றி அமர்ந்து களிமண்ணை போல் அன்று ஒரு தினம் வெற்று உருவமாக வெற்றிடமாக அமர்ந்து அனைத்தையும் கண்டுகளித்து பலன் பெறுங்கள்.
ஓம் மகதி
அனைவருக்கும் நல்ல ஆசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக. நீங்க சொன்னதுல இருந்து எல்லாமே தெளிவா புரியப்படுது, புரிய வைக்கப்படுது, தெரியப்படுது, தெரிய வைக்கப்படுது. ஆனால் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி சுலபம் ஆனால் கடினம் என்கின்ற நிலை வந்து எல்லா உடைய மாந்தர்கள்ட்டையும் இருக்கு. உயர் சீடர்கள்லாம் இங்கே இருக்காங்க, எளிமையா இருக்காங்க. அவங்க வந்து தன்னை யாரும் கவனிக்கணும் அப்படிங்கிற நிலை இல்லாமல் உயர் சரணாகதியில இருக்கிறவங்க எளிமையாக காட்சிகளை கண்டுட்டு வராங்க. எளிமையா இருந்து வலிமையா வளம் வர தான்கிற அந்த அந்த அடையாளப்படுத்தும் தன்மை இல்லாமல் எல்லாரும் வந்து பயணப்பட வச்சிருக்கோம். அனுக்கிரகத்தை பெற வந்திருக்கோம், அற்புதத்தை பெற வந்திருக்கோம் அப்படிங்கிற நிலைக்குள்ள இருந்து வணங்கி நிற்கும் போது, ஏன்னா இறைவனுக்கு முன்னாடி நம்ம வந்து தூசிலையும் தூசு, சித்தர்களே அப்படி வணங்கி நிற்கும் போது வர்ற மாந்தர்கள் வந்து எங்கேயோ கடக்கோடியிலோ எங்கோ அடையாளம் தெரியாத ஒரு புள்ளியிலையும் கூட
உம்மால் களிமாற்றத்திற்காக நீர் பெற்ற தவ பலனினால் உம்மை நாடி வருபவர்களுக்கு இக்காட்சி பொருள் மட்டுமல்லாமல் காட்சிப்படுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் நல் அனுகிரகங்கள் நிகழவே இச்சூட்சமத்தை உரைத்து அமர்ந்திருக்கிறேன்.
ம்
இது அனைத்தும் நீர் பெற்ற தவ பலனால்.
ம்
இப்பொழுதும் உரைக்கிறேன், நிர்வாக பொறுப்பில் இருந்து உரைக்கிறேன்.
ம் ம்
நீர் உமது மனதிலே எவருக்கேனும் இது தேவையில்லை, இவர்கள் சரியில்லை என்று நினைத்தால் அவர்களுக்கு நிறுத்தப்படும் என்பதையும் உரைக்கிறேன்.
ம் ம்
நீர் அவ்வாறு நினைக்கப் போவதில்லை எமது என்பது எனக்கு தெரியும்.
ம்
இருந்தாலும் அவரவர்கள் அவரவர்கள் உள்ளத்திலே இதை நினைவிலே ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை மறுபடியும் உரைக்கிறேன்.
ம்
அனைத்தும் உம்மால் நிகழ்ந்ததே, நீரே ஆசான்.
ம்.
அதனால் அனைத்தும் இங்கிருந்தே பெறப்படுகிறது என்பதை மனதிலே நிறுத்தி செயல்படுங்கள் என்பதை உரைக்கிறேன்.
அது உயர் மாற்றம், உன்னதமான மாற்றம், அத்தகைய நல்மாற்றம் வருவதற்கு உண்டான அற்புதமான நிகழ்வு நடந்தேற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நிலையில சித்தர்கள் தேவர்கள் எல்லாரும் வந்து அரும்பணி பெரும்பணி ஆற்றி அற்புதமாக தகுதி இல்லாத நிலையில் உள்ள அந்த நிலை கொண்ட அத்தகைய அந்த நிலை கொண்ட மாந்தர்களை கூட அற்புதமாக கையில் எடுத்து அவங்க பக்குவப்படுத்தி அவங்களுக்கும் காட்சிகள் கொடுத்து அவங்களுக்கும் உயர்வான சிந்தனை கொடுத்து உன்னதமான வாக்கு சித்தியை கொடுத்து வழி நடத்திக்கிட்டு வரைய அதி விரைவா அது வந்து அதை சரியா பயணி
இன்னொன்றையும் கூறுகிறேன். நீர் இவ்வளவு கூறிவிட்டு நம் சிவசபையின் மாண்புகளை நாம் கூறும் தருவாயிலும் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதும் எவரும் உணர்வதில்லை. இன்னொன்றும் கூறுகிறேன்.
ம்
சிவபீடத்தின் வெளியிலே ஒரு திண்ணை உள்ளது அல்லவா?
ம்
அத்திண்ணையிலே உமது படம் பொறிக்கப்பட்டுள்ளது அல்லவா?
ம்
அங்கு சென்று எவராக நம்பிக்கையற்ற எவராக இருப்பினும் அரை நாழிகை கண் மூடி பூஜ்யமாக அமரட்டும். அவர் உடல் உதறவில்லை, தூக்கவில்லை, ஒரு அங்குலம் அவரை உதரச் செய்யவில்லை என்றால் சிவசபை இல்லை என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். இது ஒரு சவாலாகவே கூட இருக்கட்டும், விளையாட்டிற்கு கூட இருக்கட்டும்.
ம்
எவராக இருப்பினும் உமது திருவுருவ படத்தின் அடியிலே அரை நாழிகை 12 நிமிடங்கள் பூஜ்யமாக அமரட்டும்.
ம் ம்
அவர் உடல் சிலிர்க்கவில்லை, அவர் உடல் அதிர வைக்கவில்லை அதிர்வலைகள் என்றால் சிவசபை இல்லை என்று, சிவன் இல்லை என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம் ம் ம்
வருபவர்கள் எவருக்கே உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் உம் அனுமதியுடன் சென்று அங்கு அமரட்டும்.
ம்.
அவ்விடத்தை காலியாகவே வை. சிவசபையின் மீது குழப்பங்கள் உள்ள எவரேனும் அங்கு அமரட்டும்.
அதெல்லாம்
ஏதும் செய்ய வேண்டாம், அமைதியாக அமரட்டும். உடல் அதிர்வை உணர்கிறதா இல்லையா என்று கூறு.
இல்லை, வேண்டாம் வேண்டாம். அதெல்லாம் இங்க வந்து அப்படி மாற்று சிந்தனை வேற்று சிந்தனை உள்ளவங்கள நீங்க விரட்டி அடிச்சிருந்தீங்க, அவங்க ஓடி போயிடுவாங்க. அதை நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிலையான பயணம் மேற்கொள்ள முடியவில்லை.
இல்லை இல்லை, இது நான் அவர்களை பிழையாக கூறவில்லை அப்பா.
குறைகள்.
நமது சிவசபையின் மாண்பு என்ன, நமது சிவசபையின் ரூபங்கள் உருவங்கள் என்ன, நமது சிவசபையின் அதிர்வுகள் என்ன என்று உணராதவர்கள் நான் அவர்களை தப்பாகவே கூறவில்லை அப்பா.
ம் ம் ம்
ஒரு தடவை வந்து அமரட்டும், உணர்வார்கள் அல்லவா?
ஆமா ஆமா.
அப்பொழுது உணரும் பொழுது நமது சக்தி என்ன, உந்து விசை என்ன என்று தெரியும் அல்லவா? அப்பொழுது அவர்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துவிடும் அல்லவா?
ம்
யாராக வேணாலும் இருக்கட்டும், நான் அவர்களை தவறாக கூறவில்லை.
பல்லவ
நான் கூறும் தோரணை வேண்டுமானால் அது கண்டிப்பாக இருப்பதாக இருக்கலாம். ஆனால் நான் அமைதியாக பொறுமையாகத்தான் உரைக்கிறேன். எவர் வேண்டுமானாலும், ஆண் பெண் எவர் வேண்டுமானாலும் அந்த இடத்திலே சென்று அமர்ந்து அரை நாழிகை கண் மூடி உம்மையோ சிவனையோ நினைக்கட்டும். அரை நாழிகைக்குள் அவர்கள் உடல் உதறவில்லை என்றால் ஏன் என்று கேட்கட்டும்.
அதனால் அவ்விடத்தில் அமரக்கூடிய இடத்தை மட்டும் காலியாக வை. எவர் வேண்டுமானால் அமரட்டும். நமக்கு சிவசபையின் உத்வேகம் என்ன என்று தெரிந்து கொண்டால் நமது சீடர்கள் சென்று பரப்புவதற்கு ஏதுவாக இருக்கும் ஐயா. எவ்வாறு உணர வைப்பது?
இல்ல அதுல
சித்து வேலைகள் காட்டலாம், என்னால் முடியும், உன்னால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், எனக்கு தெரியும்.
அது
நீர் அடக்கி வாசிக்கிறீர் எமது குருவாக, உம்மால் என்னவெல்லாம் நிகழ்த்த முடியும் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் அச்சித்து வேலைகள் இப்பொழுது தேவையில்லை. அவர்கள் சிவசபையின் சக்தியை உணர வேண்டும் அல்லவா? எதுவும் செய்ய வேண்டும், எதுவும் தீங்கல்ல. அரை நாழிகை அமர்ந்து பார்க்கட்டும், பிறகு நம் மேலே நம்பிக்கை வைக்கட்டும், அவ்வளவுதான்.
அறிந்தவங்களுக்கு சிவசூட்சம நூலோட ஒண்ணு போதும். அறிஞ்சவங்களுக்கு, அறிய நினைக்கிறவங்களுக்கு, உணர்ந்தவங்களுக்கு அது ஒரே ஒரு சாட்சி போதும்.
உணர்ந்தவனுக்கு உணர்ச்சி தேவையில்லை, உணர்ந்தவன் மனதிலேயே அதிர்ந்து விடுவான்.
ம்
சரியா? புதிதாக வருபவர்கள் வருவார்கள், என்னமோ செய்கிறார்களே, என்னை போல் எடுத்துக்கொள்ளுங்களேன். நான் தாமிரபரணி கரையில் எங்கே செல்கிறார்கள் என்று அகத்திய பெருமான், எங்கையா இவர்கள் எல்லாம் செல்கிறார்கள் என்று வருபவர்கள் இருப்பார்கள் அல்லவா?
ம்
அரை நாழிகை அமரவை. ஐயா ஏதும் செய்யாதீர்கள், அமைதியாக கண்ணை மூடி அமருங்கள்.
ம்
உதர்கிறதா என்று உதறிவிட்டது, அசைவுகள் தெரிந்து விட்டது என்றால் எழுந்து விடுங்கள் என்று சொல்லுங்கள், அவ்வளவுதான்.
ம். பல்லவதேய சீடன
சிவசபையின் சூட்சமம் என்னவென்று தெரிந்துவிடும்.
ம்
உமது நிலை பெரும் நிலை, இதை எவ்வாறு உணர வைப்பது?
ம்
எளிதான ஒரு வழி. நாமும் சொல்கிறோம் பிரபஞ்ச இயக்கமே இங்குதான் இங்குதான் என்று நாமும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அவரவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வந்து அமர்ந்து நமது அதிர்ச்சி அதிர்வலைகள் என்னவென்றுதான் தெரிந்து கொள்ளட்டுமே, தவறு ஏதும் இல்லை. பிறகு அவர்கள் உண்மையோ என்ற கேள்வி நாணத்திற்குள்ளேயே செல்ல மாட்டார்கள் அல்லவா?
இங்க வந்து உணர்ந்து கொண்ட விஷயங்களை கூட அவங்களால இங்க வந்து உணர்ந்தனேன்னு வாய் விட்டு சொல்ல முடியல.
அதற்கு ஐயா நீர் கூறும் பச்சை நிறத்தவர்களை எல்லாம் எனக்கு தெரிகிறது.
அது மறை <laughs>
இருப்பினும் அதற்குத்தான் சொல்கிறேன், 12 நாழிகை அமர்வதற்கு என்ன உள்ளது? கண்மூடி அமரட்டும். நீர் அதற்காக அவர் அமர்ந்திருக்கிறார் என்று உமது பணியை எதுவும் நிறுத்த வேண்டாம். நீர் அன்னதானம் செய்ய வேண்டும் என்றால் செய், பூஜை செய்ய வேண்டும் என்றால் செய். அவர்கள் அமர்ந்து அதிர்வு ஆனவுடன் எழுந்து வந்து உடன் கூறட்டும்.
உயர்வான
சிவசபையின் சூட்சமத்தில் சூட்சமம் எவ்வளவோ உள்ளது. இருப்பினும் மிக மிக ஆரம்ப நிலையை நான் உரைக்கிறேன். ஏனென்றால் ஏன் அதிர்வை உணரட்டும் என்று சொல்கிறேன் என்றால், புவி பிரம்மாண்ட பிரபஞ்ச விசையிலே புவி உருவாகும் தளமாக சிவசபை பல கோடி ஆண்டுகளுக்கு முன் நீர் பாதாள லோகத்திலே சென்று தவம் புரியும் காரணம் என்னவென்று நான் ஒரு தினம் கூறுவேன். இருப்பினும் பாதாள லோகத்தில் சென்று நீ தவம் புரியும் பொழுது இப்பிரபஞ்ச இயக்கத்தின் விசை, சுழலும் விசை இங்கிருந்து தொடங்கப்பட்டது. சிவபெருமான் இங்கிருந்து தான் இயக்குகிறார் இயக்குகிறார் என்று நான் கூறிக்கொண்டுள்ளேன் அல்லவா? அதனால் வந்து அமர்ந்து உணர்ந்துதான் பார்க்கட்டுமே. ஏன் நம் சீடர்கள் கூட அமர்ந்து உணர்ந்து பார்க்கட்டும். அவர்கள் சென்று ஒரு 100 பேரிடம் சொல்வார்கள் அல்லவா, ஐயா அங்கு சென்றேன், அதிர்ந்தது அதிர்ந்தது என்று. அப்பொழுது சிவசபையின் மாண்பு உலகம் முழுவதும் தெரியும். உமது மாண்பு, நீர் செய்த தியாக பலன், நீர் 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 செய்த தியாகம், உம் வாழ்க்கையை ஜோதியாக எரித்த தியாகம் பலன் பிரபஞ்சம் உலகம் முழுவதும் பரவும் அல்லவா? வருபவர்கள் எவர் வேண்டுமானாலும் வந்து அமரட்டும், உணர்ந்து பார்த்து சொல்லட்டும். இன்னொன்றும் கூறுகிறேன், நம்பிக்கையற்றவனிற்கு கூட அங்கு அதிரும். அமர்ந்து பார்க்க சொல்லுங்கள். நம்பிக்கையே இல்லாமல் வந்து அமர்பவனுக்கும், ஆனால் ஒன்னே ஒன்று, கண்மூடி சிவநாமத்தையும் உம் நாமத்தையும் சொல்ல வேண்டும். அல்லது அமைதியாக சிவனையோ உம்மையோ நினைத்திருக்க வேண்டும். தேவையற்ற யோசனைகள் மனதிலே வைத்து அதிர்வது கூட தெரியாமல் அதிரவில்லை அதிரவில்லை என்று கூறக்கூடாது. அது மட்டும் நான் எதையுமே
அதாவது தேவாதி தேவன் சிவபெருமான்ல இருந்து தேவ மாமுனிவர்கள்லாம் வந்து உறக்க உறக்க உருகி உருகி ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு
ஐயா, எம் குருவாகிய அகத்திய பெருமான் பேசாத இடமில்லை, சொல்லாத வாக்கு இல்லை, அனைவருக்கும் சொல்லாத பரிகாரங்கள் இல்லை, அனைத்தும் சரி. ஆனால் அவர் கூறினார், உணர்பவர்கள் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், எனது வழியே எளிமையான வழி ஐயா, உமக்கே தெரியும் அல்லவா? நான் ஏன் காயத்ரி மந்திரத்தை ஏற்றினேன்? எளிமையாக தெய்வத்தை இரண்டே வரியில் முழு பலனை பெறுக, அதற்கு தான் காயத்ரி மந்திரம். அதை போல் இவர்களுக்கு நீரும் அகத்திய பெருமானும் ஏன் முருகப்பெருமானே வந்து ஆசி சொல்லிவிட்டார். இருப்பினும் கலியுகம் அல்லவா, நம்பிக்கை வராது. சற்று அதிர்ந்து காட்டுவோம். அப்பொழுது தன் தேகமே அதிர்ந்து விட்டதென்றால் அது வேறு யாரோ செய்த மாயை என்று சொல்ல முடியாதல்லவா? ஏதோ இவர்கள் பிதற்றுகிறார்கள் என்று சொல்ல முடியாதல்லவா? வந்து அமரட்டும். நான் கூறும் எளிமையான வழி, எதையும் சிந்திக்காமல் 12 நாழிகை அமரு. உன் உடல் அதிரவில்லை என்றால் நீ கூறு. அதிராதவர்களுக்கு நீயே யோசித்துக்கொள். 12 நாழிகையும் பூஜ்ஜியமாக இருந்தாயா, அல்லது சிவனையோ உம் திருமுகத்தையோ நினைத்தபடி இருந்தாயா, இல்ல அல்லது நடுவிலே வேறு ஏதேனும் குழப்பங்களை எடுத்து வந்தாயா என்று நம் சீடர்கள் கூட அமர்ந்து பார்க்கட்டும் அப்பா. அவர்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கும் அல்லவா, இங்கு உள்ளது என்னவென்று. இங்கு இருப்பது அமிர்த கலசம் என்று எவ்வாறு தெரியும்? மறந்து பார்க்கட்டும். அப்பொழுது அவருக்கு தெரியும்.
இப்ப நீங்க ஆசி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அத்தனை அவதாரங்களும் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு.
<laughs> இச்சீடனுக்கு அனைத்தையும் காட்டிவிட்டேன்.
எல்லா நிலைகளும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு.
பார்த்து அமைதியாக கையை கட்டி கொண்டு அமர்ந்திருக்கிறான். சக்தி தேவியையும் காட்டிவிட்டேன். அன்று நிகழப்போகும் அனைத்து தேவலோக செயல்களையும் காட்டிவிட்டேன். உடல் எவ்வாறு அதிரும் என்பதையும் காட்டிவிட்டேன். நீர் கண்டீரே, அவைதான் சிவராத்திரி அன்று இவர்கள் காணப்போகும் கோலம். இப்பொழுது நான் சொன்னேன், நீர் கண்டீர். அதற்கு தான் இதை நானும் சொல்லி நீரும் சொன்னால் நம்பாதவர்கள் வந்து அமர்ந்து உடல் அதிர்வை எதிர்கொள்ளட்டும்.
வரட்டும்.
அரை நாழிகை செய்து பார்க்கட்டுமே. ஒரு மஞ்சள் துணியை விரித்து அமரச் சொல். உமது திருவுருவ படம் வைத்துள்ளதல்லவா மேடையிலே, அங்கு சென்று அமரச் சொல். கண்ணை மூடி 12 நாழிகை அதிரவில்லை என்றால் என்னை கேட்க சொல். அதற்கு ஏன் என்ன செய்தார்கள் என்பதையும் நானே உரைக்கிறேன். இது போதுமா? ஏன் உனக்கு வரவில்லை என்பதை நான் உரைக்கிறேன். நீ என்ன சிந்தித்தாய் என்பதை நான் சொல்கிறேன்.
இது நான் வெளிப்படையாக கூறுகிறேன் ஆசியிலே.
சரி
இதில் ஏதும் மறைப்பதற்கு ஏதும் இல்லை.
சரி, வர்றவங்க உயர்வா உன்னதமா இருக்கிற எல்லா அனுகிரகத்தையும் பெறட்டும். உயர்வான சபை வந்து உன்னதமா உயர் வேகமா வந்து பயணப்படட்டும். காலதேவன் தன் கரங்களிலே அற்புதமாக அத்தனை நிலைகளையும் கையிலே வைத்து அப்புறமாக அமர்ந்து வழி நடத்துத நிலை. நீங்கெல்லாம் எல்லாம் கூட இருக்கிய எல்லாம் இருந்து உயர்வான மாற்றங்கள், உன்னதமான மாற்றங்கள்
அனைத்தும் உயர்வாக நிகழும். சிவசபையின் மாண்பு உலகம் முழுவதும் சென்றடையும்.
ம்
நம்மை நாடி வருபவர்களுக்கு இடம் பத்தாமல் சபை திசை மாறி அமரும்.
ம்
இது விஸ்வாமித்திரனின் ஆசி.
ம் அது அன்னைக்கும் சொல்லிட்டு இன்னைக்கும் சொல்லிட்டு அங்கங்க அடையாளப்படுத்தப்படுது. அங்கங்க சில என்ன அதை சபையோட குறிக்கோள்கள் சொல்லப்படுது, சபையோட நிபந்தனைகள் சொல்லப்படுது, சபையோட நிகர்நிலை இல்லாத அற்புதமான
ஐயா, நீர் குருவே, நீர் கூறும் நீர் எங்கு அமர்ந்து உணராதவர்கள் உண்மை சீடர்களாக இருப்பின் உச்சிகால பூஜையிலே அமர்ந்திருக்கும் அனைவரும் அதிர்வை காணப்போகிறார்கள்.
ம்
அனைவரும் உம்மிடம் கூறத்தான் போகிறார்கள்.
ம்
இதை நீர் கேட்கத்தான் போகிறீர்.
ம் மகிழ்ச்சி.
அதனால் அதற்கு முன்பே அதிர்வை காண வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் அமரட்டும்.
ம் இப்போ வந்து விரைவா வந்து நீங்க அந்த இதை பரட்டி பார்க்க அவங்களோட வினை நிலைகளை பரட்டி உடனுக்குடனே நான் கிடப்பில் கிடந்தது 20 வருடங்களாக கிடந்த விஷயங்கள், 30 வருடங்களாக கிடந்தது விஷயங்கள், அது சிவில் விஷயங்கள், அது இது எல்லாமே நொடி பொழுத நிகழ்ந்து மாற்றங்கள் கண்டு அற்புதமாக மகிழ்ச்சியில வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு வந்து அதிவேகமா உயர் வேகமா நடக்கு. சில பேர் சொல்ல
நன்றி கூறும் விஷயங்களை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், அவரவர்கள் நன்றியுடன் வந்து நம் பரம்பொருள் செய்தவைக்கு நன்றி கூற வேண்டும்.
ம் ம்
நம்மால் ஒன்று, என்னால் ஒன்றும் இல்லை அப்பா, எல்லாம் உம்மாலும் பரம்பொருளாலும், எம்மால் ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றுமற்றவன், எல்லாம் சிவன் செயல், எல்லாம் உன் செயல், என்னால் எனக்கு என்ன தெரியும், உமக்காவது அனைத்தும் தெரியும், எனக்கு என்ன தெரியும்.
ம் ம் ஒன்றும் தெரியாமல நீங்க இடையில ஒன்ன வச்சைய, அதாவது எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சு இடைநிலையில ஒரு சொர்க்கத்தை வச்சு அது உலகம் ஃபுல்லா எல்லாம்
திரிசங்கு சொர்க்கத்தை குறிப்பிடுகிறோ?
அது வேறு நிலை. இருப்பினும் எமக்கென்ன தெரியும்? செய்பவன் அவன், செய்ய வைப்பதும் அவன், இயக்குபவன் அவன், இயக்கப் பெறுவதும் அவன். நம்மெல்லாம் எம்மாத்திரம்.
இக்கட்டான சூழ்நிலையில சிவசபை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல, இடரான சூழ்நிலையிலே பயணப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல விஸ்வாமித்திரர் வந்து அமரவும் வெளிப்படையா வாய் விட்டே சொன்னோம். விஸ்வாமித்திரர் வந்து அமர்ந்துட்டாரு. இப்ப இந்த நேரம் வந்து நானே சொன்னேன் வாய் விட்டு, இந்த நேரத்துல வந்து உட்கார்ந்துருக்காரே அப்படின்னு சொன்னோம். ஆனா நீங்க அதையெல்லாம் நல்ல விஷயமா செஞ்சு அமைதியா உட்கார்ந்திருந்து அற்புதம் நிகழ்த்தி அரும்பாடுபட்டு மகாசபையை வழி நடத்திக்கிட்டு இருக்கிய உன்னதான உயரமான உத்தமமான அந்த இறை பணியை உங்க மூலியமா நாங்க பார்த்து அதன் வழி செல்லுதோம். உங்க திருப்படி பணிகிறோம்.
அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து உமது சீடனை விடுத்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. அகத்தீசாய நமக. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக. முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய.